அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் அகத்திலே இருக்கின்ற ஆண்டவனை நான் வணங்குகிறேன். இறந்தவர் உங்களை விட்டு பிரிந்து போனதற்கு உண்டான காரணங்கள் என்ன தெரியுமா? இறந்தவர்கள் யாரும் உடனடியாக உங்களை விட்டு பிரிந்து போக மாட்டார்கள். அவர்கள் சில காலங்கள், சில மாதங்கள் உங்களோட தான் வாழ்ந்து வருகிறார்கள். இன்றைய ஆராய்ச்சிகளில் அது தெல்லம் தெளிவாக உண்மை என்பது நிரூபிக்கப்பட்டு வருகிறது. என்ன, தூள உடலோடு அவங்க இல்லை, சூக்கும உடலோடு அவர்கள் இருக்கிறார்கள். இந்த சூக்கும உடலும் கூட உங்க வீட்டுல சில நாட்கள், சில மாதங்கள் தங்கி இருக்கும். அந்த சூக்கும உடலை கூட மேல் உலகத்திற்கு அனுப்புவதற்காக தான் அடம்புடியா அது உள்ள இருக்கு. ஏன்னா இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்து வந்த அந்த பாசம், அன்பு உடனே அந்த பிரிவை என்ன பண்ணாது, ஏத்துக்காது. நீங்க ஒரு அன்பு காட்டி பாசம் காட்டி ஒரு நாயை வளர்க்குறீங்க, ஏதோ ஒரு ஜீவராசியை வளர்க்குறீங்க, அதை எடுத்துன்னு போய் 4 தெரு தள்ளி விட்டு வந்தா மறுபடியும் எங்க வந்துடும்? உங்க வீடு தேடி வந்து விடும். ஏன்னா அந்த அளவிற்கு அது உங்கள் மீது அன்பு வைத்திருக்கிறது. அது போல மனிதன் இறந்து போனாலும் கூட இந்த பந்த பாசம், அன்பு, பாசம், நேசம், அரவணைப்பு இதெல்லாம் உடனடியாக உங்களை விட்டு போய்விடாது. அப்ப அந்த சூக்கும உடம்பு ஆன்மா மட்டும் போயிடுமா? போகாது. அது உங்க வீட்டுல இருக்கும். அது 14வது நாளோ 16வது நாளோ அதற்கு நீங்கள் ஒரு சடங்குகளை செய்கிறீர்கள். அந்த சடங்குனுடைய முழு அர்த்தம் என்ன தெரியுமா? அது உங்க வீட்டில் இருக்கிற அந்த ஆன்மாவை மேல் உலகத்திற்கு அனுப்புவதற்கான செய்யப்படுகிற சடங்குகள். ஆனா அந்த சடங்கு இப்போ முழுமையா செய்வதில்லை. ஏன்னா அந்த சடங்கை முழுமையாக செய்ய தெரிந்தவர்கள் இல்லை. ஏதோ செய்யறேன்னு செய்யறாங்க. அதனாலெல்லாம் அது வந்து என்ன ஆயிடாது, சமாதானமோ சாந்தியோ ஆறுதலோ அடைந்து விடாது. இப்ப அது உங்களோட வாழ்ந்து வருகிறது.
அது எப்போ உங்க வீட்டுல உங்களோட பேசின மாதிரி பழகின மாதிரி அதே தோரணையோட தான் அது உங்ககிட்ட பேசுது, உங்ககிட்ட பழகுது, எல்லாம் செய்யுது. ஆனா அது இருப்பது உங்களுக்கு தெரிவதில்லை. ஆனா அந்த ஆன்மா என்ன நினைக்குது, நம்ம இன்னும் உயிரோட தான் இருக்கிறோம், இன்னும் தூள உடலோட தான் இருக்கிறோம், அதனால எப்பவும் போல நம்ம அவர்களோடு வாழ்ந்து வரலாம் என்ற அந்த ஆசையின் காரணமாக அது உங்களோடு தங்கி இருக்கிறது. ஆனா என்ன ஆகுதுன்னா, அது தொடர்ந்து உங்களோடு பேசுகிறது, உங்களை தொடுகிறது, உங்களுடைய உறவுகளோடு கலக்கிறது, எல்லாம் செய்யுது. ஆனா உங்ககிட்ட இருந்து எந்த விதமான ரியாக்ஷன் இல்லை, எந்த விதமான பதிலும் இல்லை. அப்ப அது என்ன நினைக்குதுன்னா, என்ன நம்ம பேசுறோம், நம்ம தொடரும், எதுவுமே அவங்க புரிஞ்சிக்கலையே, தெரிஞ்சுக்கலையே, நம்ம பேசுறது அவங்க காதுல விழலையே, நம்ம தொடர்ந்து அவங்களுக்கு உணரலையே, ஏன் இது போல எல்லாரும் இருக்கிறாங்க குடும்பத்துல, எல்லாரோடும் வந்து பேசுது, எல்லாரோடும் பழகுது, ஆனா யாருமே அதற்கு பதிலோ ரியாக்ஷனோ தர முடியல. ஏன்னா நமக்கு அது இருப்பது தெரிவதில்லை. தொடர்ந்து நம்ம ஒரு 10 நாள் இதே போல இருந்தா அது என்ன பண்ணுது, என்ன காரணம், நம்ம இருக்கிறதே அவங்க தெரிஞ்சுக்கலையே, அவங்க புரிஞ்சுக்கலையே, எதற்காக இந்த நடவடிக்கைகள் எல்லாம் நடக்குது, ஏன் நம்மளை அவங்க புறக்கணிக்கிறாங்க, ஏன் நம்ம பேசுறது அவங்க காதுல விழலையா, இதையெல்லாம் அது ஒரு 10-15 நாள் ரியலைசஸ் பண்ணி பார்க்கும்போது அது என்ன நினைக்குதுன்னா, இனி நம்ம இங்க இருக்க முடியாது, நம்ம வேறு ஒரு இடத்திற்கு சென்றாக வேண்டும். இப்ப அவர்களுக்கு நமக்கு இருக்கிற அந்த உறவு கட்டாயிடுச்சு, நம்ம பழையபடி அவர்களோட நம்ம பேச முடியாது, பழக முடியாது, தொட முடியாது, அரவணைக்க முடியாது என்பதற்கு எப்போது அதற்கு ஒரு தெளிவு வருகிறதோ, நம்ம இனி இந்த வீட்டில் இருந்தோ பயனில்லை என்ற ஒரு தெளிவு அந்த ஆன்மாவுக்கு எப்போது வருகிறதோ, அப்போ எப்போது அது சமாதானமாகிறதோ, நம்ம இந்த உலகத்திலிருந்து நாம் பிரிந்து விட்டோம் என்பது எப்போது அது புரிந்து கொள்கிறதோ, அப்போதுதான் அது உங்களுடைய வீட்டை விட்டு வெளியேறி போகிறது.
அது வரைக்கும் அது ஒரு கன்ஃபியூஷன்ல தான் உங்களோடவே இருந்து வருகிறது. ஆக இனி நாம் இந்த குடும்பத்தோடு இருக்க முடியாது, இனி நாம் இந்த உலகத்தில் வாழ முடியாது, நமக்கு வேறு ஒரு இடத்திற்கு நாம் போயாக வேண்டும் என்று எப்போது தெரிந்து கொள்கிறதோ அப்போது அது மேல் உலகத்திற்கு சென்று விடுகிறது. அந்த ஆன்மாவுக்கு தெளிவு ஏற்படுகிற வரைக்கும், அது புரிந்து கொள்கிற வரைக்கும், தெரிந்து கொள்கிற வரைக்கும் அது உங்களோடு தான் இருந்து வருகிறது. அதற்கு ஒரு தெளிவு பெற்ற பின் அது உங்களை விட்டு மேல் நோக்கி செல்கிறது. இதுதான் காரணமே தவிர வேறு காரணங்கள் கிடையாது. தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.